நாம் இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி 1.2ல் நான்காவது சம் பார்க்க போகிறோம். சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறையில் குறிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இதில் நம்மளுக்கு ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சம்க்கு ஆன்சர் போடுவோம். ஃபஸ்ட்டு சம்மில் நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? X comma y such that x equal to 2x. ஓகேவா? X equal to 2x. X கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா 2, 3, 4, 5. நெக்ஸ்ட்டு ஒய் கொடுத்துருக்காங்க 1, 2, 3, 4. ஓகேவா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, எப்போதுமே ஒய் ஈக்குவல் டுன்னு இருக்கும், நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிப்போம். ஆனால் இங்கே எக்ஸ் ஈக்குவல் டு 2 ஒய்ன்னு இருக்கனால இங்கே என்ன இருக்குது? ஒய் இருக்குது. அப்போது ஒய்யோட மதிப்பை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் அப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு ஒய் ஈக்குவல் டு 1, ஒய்யில் உள்ள மதிப்பெல்லாம் போடுறோம். ஒய் ஈக்குவல் டு 1 அப்படின்னு இதில் போட்டோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்க்கு பதிலாக 1. ஓகேவா? இப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்மளுக்கு என்ன வரும்? 2. இதை புள்ளி வடிவத்தில் எழுதிக்குவோம். ஃபஸ்ட்டு எக்ஸ் எழுதணும். ஓகேவா? அப்போ 2, 1 இந்த இடத்துல கவனமாக எழுதணும். எக்ஸ் தான் ஃபஸ்ட்டு எழுதணும், அதுக்கடுத்து தான் ஒய் எழுதணும். எப்போதுமே எக்ஸோட மதிப்பு கொடுப்போம். ஆனால் இங்கே இப்படி இருக்கிறனால ஒய்யோட மதிப்பு கொடுத்துக்கிட்டு வரோம். புரியுதா? நெக்ஸ்ட்டு ஒய் ஈக்குவல் டு 2 அப்படிங்கிறப்போ ஒய் இருக்கிற இடத்துல 2ன்னு கொடுக்கணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கினா 4. இப்போது 4, 2. நெக்ஸ்ட்டு ஒய் ஈக்குவல் டு 3ன்னு அப்ளை பண்ணுறோம். எக்ஸ் ஈக்குவல் டு 2 இன்ட்டு 3, இது ரெண்டையும் பெருக்குனா 3 2 6. அப்போது 6, 3. நெக்ஸ்ட்டு ஒய் ஈக்குவல் டு 4ன்னு அப்ளை பண்ணுறோம். எக்ஸ் ஈக்குவல் டு 2 into 4. X equal to இதை ரெண்டையும் பெருக்குனா 8. அப்போது 8, 4 புள்ளிகள் கிடச்சிருச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அம்புக்குறி படம் வரைய சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அம்புக்குறி படம். இது எக்ஸு, இது ஒய், இது ரெண்டுக்குமான உறவு. ஃபர்ஸ்ட் எக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2, 3, 4, 5. ஒய்க்கு 1, 2, 3, 4. இது அவங்க கொடுத்துருக்கிறது. நாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதுதான் நம்ம கண்டுபிடிச்ச உறவு. ஓகேவா? உறவுப்படுத்துவோமா? 2 கொடுக்கும்போது ஒய், எக்ஸில் 2 வரும்போது என்ன கிடச்சிருக்கு? ஒய்யில் 1. ஓகேவா? 1 கொடுக்கும்போது நம்மளுக்கு 2ங்கிற ஆன்சர் வந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு 4, 2, 4லேருந்து 2க்கு போகணும். 6, 3, இங்கே எக்ஸில் 6 இல்லை, அதனால அது வரக்கூடாது. நெக்ஸ்ட்டு 8, 4, இங்கே எக்ஸில் 8 இல்லை. ஓகேவா? அப்போ அது ரெண்டுமே கிடையாது, இது ரெண்டு தான். இதுதான் அம்புக்குறி படம். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வரைபடம். ஓகேவா? வரைபடம்.
இது ஒய், இது வந்து எக்ஸு. ஸ்டார்டிங் புள்ளி வந்து 0, 1, 2, 3, 4. இந்த சைடெலாம் மைனஸ் வரும், இந்த சைடெலாம் ப்ளஸ் வரும். நமக்கு மைனஸ் மதிப்பு தேவை கிடையாது, அதனால அதை நம்ம போட வேண்டாம். ஓகேவா? இப்போது நம்மளுக்கு இங்கே இருக்கிற புள்ளிகள் எதுக்கு வந்து அம்புக்குறி படத்தில் ரிலேஷன் கொடுத்துருக்கோமோ அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? நம்மளுக்கு வந்த ஆன்சர் எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா எக்ஸில் 6ம் கிடையாது, 8ம் கிடையாது. ஸோ அது வரக்கூடாது. ஓகேவா? அம்புக்குறி படத்தில் எது எதுக்கு ரிலேஷன் கண்டுபிடிச்சிருக்கோமோ அதை மட்டும்தான் நம்ம போடணும். ஓகேவா? அப்போ 2, 1, எக்ஸில் 2, ஒய்யில் வந்து 1, இது ரெண்டும் மீட் பண்ணுற இடத்துல புள்ளி வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து எக்ஸில் வந்து 4, 2, 4, 2, எக்ஸில் 4, ஒய்யில் வந்து 2, இது ரெண்டும் மீட் பண்ணுற இடத்துல வச்சுக்கணும். ஓகேவா? இதுதான் வரைபடத்துக்கான ஆன்சர். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பட்டியல் முறை. மூணாவது சம்மு வந்து பட்டியல் முறை. பட்டியல் முறை. பட்டியல் முறை நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம்ல வரிசை சோடி மதி, அதுதான் என்ன அப்படின்னா பட்டியல் முறையில் எழுதணும். இது ரெண்டு தான் நம்மளுக்கு எக்ஸில் இருக்குது. ஓகேவா? இது ரெண்டும் கிடையாது, அதனால இது ரெண்டையும் எழுதக்கூடாது, இது ரெண்டை மட்டும்தான் எழுதணும். ஓகேவா? அப்படி அங்கே பார்த்து எழுதுறதுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அம்புக்குறி படத்தை வச்சே எழுதணும். ஓகேவா? எது எதுக்கு ரிலேஷன் இருக்கோ அதை மட்டும் எழுதணும். அப்போது 2, 1, நெக்ஸ்ட்டு 4, 2. ஓகேவா? இதுதான் பட்டியல் முறைக்கான ஆன்சர். ஓகேவா? நம்மளுக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பட்டியல் முறை தான் கேட்டிருக்காங்க. சரியா? கார்டீசியன் பெருக்கல் கேட்டால் தான் நம்ம என்ன பண்ணோம், எக்ஸ் கிராஸ் ஒயின்னு போட்டு 2, 1, 2, 2, 2, 3ன்னு எழுதுவோம். அதுக்கு பேர் கார்டீசியன் பெருக்கல். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கேட்டிருக்கிறது என்ன? பட்டியல் முறை. ஓகேவா? பட்டியல் முறையில் எங்கெங்கே வந்து இந்த அம்புக்குறி படத்தை பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் இல்லாமல் போட்டுக்கலாமா ஆன்சர். ஓகேவா? நமக்கு ரெண்டாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க? Y equal to x plus 3. ஓகேவா? கண்டிஷன் வந்து எக்ஸு கமா ஒய் வந்து இயல் எண்கள். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? 10ஐ விட சிறிய நம்பராக தான் இருக்கணும். எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் 10ஐ விட சின்ன நம்பராக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? 10க்கு முன்னாடி உள்ள நம்பர் வரை எடுத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போது எக்ஸு கமா ஒய்யோட மதிப்பு 1லேருந்து 9 வரையும் எழுதணும். ஓகேவா? ரெண்டுமே ஒரே மதிப்பு தான். அப்போ எக்ஸோட மதிப்பு 1லேருந்து 9 வரையும் எழுதிட்டேன், ஒய்யோட மதிப்பு 1லேருந்து 9 வரையும் எழுதிட்டேன். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு கொடுத்துருக்கதை எழுதுவோம். Y equal to x plus 3. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு 1ன்னு அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? இப்போ ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக 1 போட்டோமா, 1 plus 3 equal to plus y equal to 4. இது ரெண்டையும் கூட்டினா 4. ஓகேவா? இப்போ எழுதிக்கோமா. ஃபர்ஸ்ட்டு ஒய்யோட எக்ஸோட மதிப்பு எழுதணும். அப்போ 1, 4. அடுத்து நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 2 அப்படின்னு அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் டு 2 ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக 2ன்னு போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இதை ரெண்டையும் கூட்டும்போது 5. அப்போது 2, 5.
நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 3ன்னு அப்ளை பண்ணும்போது y equal to 3 plus 3 equal to y equal to 6. அப்போது 3, 6. நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 4ன்னு அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் டு எக்ஸை பொறுத்த 4 ப்ளஸ் 3 இம்ப்ளைஸ் ஒய் ஈக்குவல் to 7. இப்போ 4, 7. நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் டு 5 plus 3 implies y equal to 8. அப்போது 5, 8. நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 6ன்னு அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் டு 6 plus 3 implies y equal to 9, comma 6, 9. Next X equal to 7ன்னு apply பண்ணும்போது ஒய் ஈக்குவல் டு 7 plus 3 implies y equal to 10. அப்போது 7, 10. ஓகேவா? இங்கே ஒய்யோட மதிப்பு 10 வந்துடுச்சு. ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு இங்கே என்ன கிடையாது? ஒய்யோட மதிப்பு 10 கிடையாது. ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை. இதோடவே நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே என்ன வந்துடுச்சு? ஒய்யோட மதிப்பு 10 வந்துடுச்சு. ஆனால் நம்மளுக்கு கொடுத்துருக்க சம்மில் ஒய்யோட மதிப்பு 10 கிடையாது. ஓகேவா? இப்போ ஆன்சர் எழுதுவோம். ஃபர்ஸ்ட்டு வந்து அம்புக்குறி படம். அம்புக்குறி படம் இது வந்து எக்ஸு, இது ஒய், இதுக்கான ரிலேஷன் தான் கண்டுபிடிக்கிறோம். இது எக்ஸு, இது ஒய், ரெண்டுமே சமமான மதிப்பு தான். 4, 5, 6, 7, 8, 9. இங்கேயும் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஓகேவா? 1 கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? ஒய் ஈக்குவல் டு 4, 1லேருந்து 4. 2 கொடுக்கும்போது 5, 3 கொடுக்கும்போது 6, 4 கொடுக்கும்போது 7, 5 கொடுக்கும்போது 8, 6 கொடுக்கும்போது 9. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா அம்புக்குறி படத்துக்கான ஆன்சர். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? வரைபடம். வரைபடம். இது 0, இது எக்ஸு, இது ஒய். ஓகேவா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அதே மாதிரி இங்கே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்க பாயிண்ட் போடுவோம். ஓகேவா? 9 வரையும் தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு 1, 4, 1, 4. அடுத்து 2, 5, 2, 5.
நெக்ஸ்ட்டு 3, 6, 3, 6. நெக்ஸ்ட்டு 4, 7. நெக்ஸ்ட்டு 5, 8, 5, 8. நெக்ஸ்ட்டு 6, 9, 6, 9. ஓகேவா? அதுக்கு மேலே உள்ள பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு எக்ஸும் ஒய்யுமே என்ன அப்படின்னா 9 வரையும் தான் நம்பர் இருக்குது. அதுக்கு மேலே போனனால நம்ம அதை விட்டுட்டோம். ஓகேவா? எழுதாமல் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பட்டியல் முறை. பட்டியல் முறை இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, இதுதான் பட்டியல் முறை. ஆனால் எதுவும் எழுதக்கூடாது, 7, 10 மட்டும் எழுதக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடையாது, ஒய்யில் வந்து 10ங்கிற வேல்யூ கொடுக்கல. அதனால அதை மட்டும் எழுதாமல் அதுக்கு முன்னாடி வரையும் எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ 1, 4, 2, 5, 3, 6, 4, 7, 5, 8, 6, 9. ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.